Unlimited Talks நேயர்களுக்கு வணக்கம். தெரியாமல் தவறு செய்து விட்டேன் அப்படின்னு நடிகர் ஸ்ரீகாந்த் இப்போ ஜெயிலிருந்து புலம்பிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸ்ரீகாந்த்னா யார், அவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்னா, ஆந்திரா மாநிலத்தில் விசாகப்பட்டினத்தில் பிறந்தார். அங்கே தான் ஒன்பதாவது படிப்பு வரையும் அங்கே ஸ்கூலிங் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அப்பா ஒரு பேங்க் எம்ப்ளாயி. அவருக்கு சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கு. ஸோ குடும்பத்தோட சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னையில் திருமங்கலத்தில் மீதி இருக்க டென்த்து டுவெல்த்து எல்லாமே அங்கே முடிச்சிருக்காரு. அப்புறம் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிகிரியும் வாங்கியிருக்காரு. தான் பையன் பேங்க்லேயும் ஒரு நல்ல வேலையில் வருவான் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே எதிர்பார்த்துச்சு. பட் ஆனால் அவர் எதிர்பாராத விதமாக சினிமாவுக்கு வந்துட்டார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரோஜா கூட்டம்னு ஒரு சிறப்பான படத்தில் நடித்து நல்ல பேரும் புகழும் வாங்கினவர். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தில் முன்னணி இயக்குனர் வெற்றிமாறன், மிஷ்கின் இவங்களோட உதவி இயக்குனராக இருந்தவர். அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில், ரோஜா கூட்டம், மனசெல்லாம், கனா கண்டேன், பம்பர கண்ணாலே, இது போ அப்புறம் பார்த்திபன் கனவு, இந்த மாதிரி படத்துலலாம் நடித்து நல்ல ஒரு ரசிகர்களை சேர்த்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு அதுக்கப்புறம் சரியான நிறைய படங்கள் போகலை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் பூ அப்படின்னு ஒரு ஒரு சிறப்பான படத்தில் ஒரு நல்ல அழுத்தமான கேரக்டர் பண்ணி அதில் தன்னை நிரூபித்தார். தான் ஒரு நல்ல நடிகர்னு நிரூபித்தார். மட்டும் இல்லாமல் ஸ்னேகா, மீ மீரா ஜாஸ்மின், த்ரிஷா இது மாதிரி போன்ற முன்னணி நடிகைகளோட அப்போ இணைஞ்சு நடித்தவர் தான் ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இளைய தளபதி விஜய் அவரோட நண்பன் படத்தில் திருப்பி ஒரு கம்பேக் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தினசரின்னு ஒரு படத்தில் வந்து அவர் அதுலேயும் ஒரு நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணி அதில் தன்னை நிரூபித்தார். அதுக்கப்புறம் சரியான படங்கள் எதுவுமே பெருசாக போகலை. அப்புறம் இப்போ அந்த பட தயாரிப்பாளர் பிரசாந்தோட பழக்கம் ஏற்பட்டு அவரு தான் தீங்கிரைன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் அவர் ஹீரோவாக வச்சு படம் பண்ணாங்க. அந்த ப்ரொடியூசர் மூலியமா வந்த பிரச்சனை தான் இப்போ ஸ்ரீகாந்தை போட்டு உருக்கிட்டு இருக்கு. ஸ்ரீகாந்த் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் சம்பளம் பாக்கி பிரசாந்த் கொடுக்க வேண்டியது கொடுக்கல. அது கேட்டதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, கொக்கைன் இருந்தால் வச்சுக்க, யூஸ் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் பிரசாந்த் அடிக்கடி பார்ட்டியெல்லாம் வைப்பார். அந்த பார்ட்டியில் ஸ்ரீகாந்தை இன்வைட் பண்ணி அந்த போதைப் பொருள்லாம் கொடுத்துருக்காரு. ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லை, நிறைய நடிகர் நடிகைகளும் அவர் கூட பிரசாந்தோட தொடர்பு இருக்க எல்லாரோடையும் கூப்பிட்டு வச்சு பார்ட்டியில் எல்லாரும் கொடுத்து இது பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி தான் ஸ்ரீகாந்தும் அதை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணியிருக்காரு. அது அது யூஸ் பண்ண போனா அவர் அதுக்கு அடிமை ஆகிட்டார் ஸ்ரீகாந்த். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, அதை வாங்கி வீட்டில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு.
ஸோ இது இப்படியே போயிட்டு இருக்கும் போது இதோட இதோட இந்த கொக்கைனை யார் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கொடுக்கறது பார்த்தா கனடா நாட்டை சேர்ந்த ஜான்ன்றவர் தான் இந்த கொக்கைன் சப்ளை பண்ணுறவர். ஸோ அவரோட நேரடி தொடர்பு கிடைச்சி அப்புறம் ஆன்லைன் மூலியமாக நிறைய அவர் வாங்கி அதை யூஸ் பண்ண ஆரம்பித்தார். இப்போ இந்த பிரசாந்த் வந்து ஒரு ஒரு பப்பில் நடந்த சண்டையில் மாட்டினதில் அவரு எல்லா பேரையும் போட்டு உடச்சிட்டாரு. அதில் ஸ்ரீகாந்த் தொக்கா மாட்டிக்கினாரு. அப்படியே அழகா நம்ம போலீஸ் தூக்கிட்டாங்க. தூக்குனது மட்டும் இல்லாமல் அவரை தீவிர விசாரித்து அதுக்கப்புறம் அவரை மெடிக்கல் டெஸ்ட் அனுப்பிச்சாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தால் அவர் கொக்கைன் யூஸ் பண்ணியிருக்கான்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உடனே மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கூப்பிட்டு ஆஜர் பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. அங்கே ஜெயிலில் இருக்க இது மேஜிஸ்ட்ரேட் முன்னாடியே அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க நான் தான் பார்த்துக்கணும். அப்போ நானே தான் பார்த்துக்கணும், அப்போ அவங்க மனைவி எங்கே போனாங்க அப்படின்னா, அவங்க மனைவி பேர் வந்தனா. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே மூணு மாதம் குடும்பம் நடத்தி அதுக்கப்புறம் அந்த பொண்ணை ஏற்க மறுத்து அது போலீஸ் கேஸ் ஆகி அதுக்கப்புறம் அது பஞ்சாயத்து அது இதுன்னு முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கினாரு. ஆனால் அந்த கல்யாணம் பண்ணது தொடர்ந்துச்சா? இல்லை. அதோட அது பாதியிலே அது நின்று போச்சு. அந்த பசங்களை இவர் தான் பார்த்துக்கிறாரு. இவருக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பையன் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த பையன் நான் இல்லாமல் இருக்க மாட்டான், எனக்கு பசங்க இருக்காங்க, அப்போ படிக்கிறாங்க, அவங்கள நான் தான் பார்த்துக்கணும், எனக்கு ஜாமீன் கொடுங்க. நான் என்ன நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு பசங்க இருக்குன்னு இப்போ சொல்கிறீங்கல்ல, பசங்க இருக்குன்னு தெரிஞ்சு நீங்கள் ஏன் போதை மருந்து யூஸ் பண்ணுறீங்க? ஏன் போதை மருந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பசங்க இருக்கான்னு தெரியாதா? இதெல்லாம் இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க? அதாவது நீங்கள் தப்பு செஞ்சிட்டீங்க, அது தப்பிக்கிறதுக்கு உங்களை பசங்களை காரணம் காட்டலாமா? இப்போ இப்போ இவர் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் இப்போ ஜெயிலு இப்போ இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்போ லேட்டஸ்ட் ரிப்போர்ட் என்னன்னா, ஜெயிலு இவர் நைட் அடைச்சிட்டாங்க. இவர் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை மனுஷன். போட்டு மண்டையா பிச்சு கிச்சு, ஐயோ நம்ம மாட்டிக்கணுமே, நம்ம இதுவாகி போச்சே, அசிங்கமாகி போச்சே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பெரிய மன உளைச்சலாகி அவர் தூங்க விடாமே பண்ணியிருக்கு. அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தூங்கி எழுந்திருக்கிறாரு. இவர் சினிமா நடிகர்ன்றதுனால இவருக்கு ஃபஸ்ட்டு கிளாஸு செல்லில் தான் இவர் அடைச்சிருக்காங்க. இவரை போட்டு கொடுத்தவர் இப்போ பிரசாந்த், தயாரிப்பாளர் பிரசாந்த் நார்மல் செல் தான், இவருக்கு ஃபஸ்ட் கிளாஸு. இப்போ காலையில் கிச்சடிலாம் வந்துருக்குது. கிச்சடி சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு நியூஸ் பேப்பர்லாம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு கிளாஸ் செல்லுன்னா நியூஸ்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாம் அரசியல்வாதிகளுக்கும் முன்ன ஜெயிலுக்கு போயிட்டு வந்த நடிகர் நடிகைகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தெரியும் ஃபஸ்ட் கிளாஸில் என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு. அப்போ இந்த ஃபஸ்ட் கிளாஸ்லாம் அவருக்கு பேப்பர் கொடுக்கும்போது அதான் இப்போ பத்திரிகையில் தன்னை பற்றியான நியூஸ் எல்லாம் பார்த்தோன்னு ரொம்ப மன உளைச்சலாகி ரொம்ப அழுதாராம். இப்போ அழுது என்ன பிரயோஜனம்? அதை யூஸ் பண்ணும்போது தெரியணும்ல. இப்போ இப்போ என்னை பார்க்கறதுக்கு யாருன்னா வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஜெயிலில் இல்லை, உங்களை பார்க்க வக்கீலும் வரல, யாரும் வரல, உள்ளே கிடங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ இதோடு இது நின்றுமா அப்படின்னு பார்த்தா இதோடு இது நிற்கல. பிரசாந்த் வந்து ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு பத்து பேர் நடிகை நடிகையில் லிஸ்ட்டு கொடுத்துருக்கிறாரு. அது அடுத்தது தேடப்படுறது நம்ம கிருஷ்ணா. அவருக்கு சம்மன் வந்து விசாரணைக்கு ஆஜராக சம்மன் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி வீட்டுக்கு போனால் ஆள் இல்லை. எங்கன்னு பார்த்தா தலைமறைவாயிட்டு இருக்கிறாரு. ஐயா எங்கே அப்படி இப்படி நெட்வொர்க் கண்டுபிடிச்சிட்டு போனால் கேரளாவில் இருக்கிறாரு. அப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி முதல்ல வந்தால் நேராக வந்து கேஸுக்கு வந்து ஆஜராகுங்க, இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சம்மனை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. ஐயா வந்து ரொம்ப பயத்தில் கேரளா பக்கம் ஒதுக்கிட்டாரு. விட்டுருவாங்களா நம்ம காவல்துறை, போய் பிடிச்சின்னு கூப்பிட்டு வந்துடுவாங்க வரலனாலும். ஸோ இந்த மாதிரி இப்போ எத்தனை பேர் மாட்ட போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம காவல்துறை நம்ம அரசாங்கம் வந்து ஸ்லம் ஏரியாலேயோ இல்லை ஒரு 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 வேறு வேறு சின்ன இது எந்த ஏரியாலேயோ இல்லைன்னா இந்த ரோட்டில் போகிற பசங்க பைக்கு இதெல்லாம் பிடிச்சி கஞ்சா இருக்கா அது இருக்கான்னு செக்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் ஒரு பணக்கார ஹோட்டலில் இருக்க பப்பு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் போய் செக் பண்ண மாட்டாங்க இந்த போதைப்பொருளை? ஏன் அவங்களெல்லாம் ரைட் பண்ண மாட்டேன்றாங்க? முதல்ல அவங்கள ரைட் பண்ணுங்க. அவங்கள ரைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய மாட்டோம். நீங்கள் இங்கே உட்காந்துன்னு பைக்கில் போகிறவன போகிறவன நீங்கள் வெறும் கிராம் கணக்கில் பிடிச்சின்னு இருக்கிறீங்க, அங்கே கிலோ கணக்கில் சப்ளை ஆகின்னு இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு கணக்கு தெரியாதா? முதல்ல அதை போய் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்மளுக்கு மாட்டோம். ஸோ போதைப் பொருள் யூஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. யூஸ் பண்ணுறதை விட அதை விற்கிறவங்க, அதை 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 வந்து உபயோகப்படுத்த தூண்டினவங்க தான் முக்கிய குற்றவாளி. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். வணக்கம்.